என்று மறந்திட துன்பம் என்பதென்ன என்று மறந்திட துன்பம் என்பதென்ன என்று மறந்திட துயரம் பொய்மையில் அயல வாழ்க.
நானே
அயலவர் என்று பெயரெடுத்த போதும் அஞ்சாது போர் கூட சண்டை வெற்றி காணும். அயலவர் என்று பெயரெடுத்த போதும் அஞ்சாது போர் கூட சண்டை வெற்றி காணும். விஜய வந்தவன் தஞ்சம் என்ற போதும், விஜய வந்தவன் தஞ்சம் என்ற போதும்.
நானே நானே.
வணக்கம். கிரி என்றால் மலை, மலைக்கு அழகு முருகன், முருகன் பிதாவோ சிவன், சிவன் ஏறுவதோ ரிஷிபம், ரிஷிபத்தை படைத்தவன் பிரம்மா, பிரம்மா நாவிலே குடியிருப்பது சரஸ்வதி, சரஸ்வதி கையில் உள்ளதோ வீணை, வீணைக்கு உரியவன் நாரதன், நாரதன் செய்வதெல்லாம் கலகம், கலகத்துக்கு உரியவன் தக்கன், தக்கன் மகளோ தாட்சாயணி, தாட்சாயணி கரத்தில் உள்ளதோ கபாலம், கபாலத்துக்கு உரியது உதிரம், உதிரத்துக்கு உரியவர்கள் அரக்கர்கள், அரக்கர்கள் செய்வதெல்லாம் அக்கிரமம், அக்கிரமத்தை அழிப்பது சக்கரம், சக்கரத்துக்கு உரியவர் திருமால், திருமால் மார்பிலே குடியிருப்பது மகாலட்சுமி. அப்படி மகாலட்சுமி கணம் பொருந்திய இந்த பெரும் திருச்சபைக்கு அடியேன் முதற்கண் வணக்கம். இந்த மங்களபுரி நாட்டிலே ராஜசேகர மன்னன் என்ற பெயர் பெற்று சீரும் சிறப்போடு அரசாட்சி செய்து வருகின்றேன். நானும் முதலாவதாக அமராவதி என்ற பெண்ணை திருமணம் செய்தேன். அவளோ பெயருக்கேற்றார் போல் அமைதியாக இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டு அழகான ஒரு பெண் குழந்தையை ஈன்றெடுத்தால் அந்த குழந்தைக்கு பத்மாவதி என்று பெயர் சூட்டினோம். அந்த குழந்தை வளரும் பருவத்திலே என்னுடைய மனைவி அமராவதியோ உடல்நலக் குறைவால் இறந்து விட்டாள். ஆதலால் அந்த குழந்தை வளர்க்க வேண்டும் என்பதற்காக இரண்டாம் தரமாக வசந்தரா என்ற பெண்ணை திருமணம் செய்தேன். எந்த நேரத்தில் அவள் கயிற்றில் நான் மாங்கல்யம் சூடினேனோ அன்றே விடுத்து விட்டது எங்களுக்கு சனி. எந்த குழந்தையை வளர்க்க வேண்டும் என்று அவளை இரண்டாம் தரம் திருமணம் செய்தேனோ அந்த குழந்தையை நாளும் ஒரு சித்திரவதை செய்து கொண்டிருக்கின்றார். என்ன செய்வது? நானோ அயல் நாட்டிற்கு வந்தேன், கப்ப பணத்தை வாங்கி செல்ல அனைத்தையும் முடித்து விட்டேன். தாயகம் திரும்பிக் கொண்டிருக்கின்றேன். சென்று என்னுடைய மகள் பத்மாவதியும் என்னுடைய மனைவியும் பார்க்கணும், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
இந்த எங்க தலை பார்த்தா உங்களுக்கு எப்படி தாங்குதா? ஆ, ஓ ஸ்டைல் இது. சரி சரி, எங்க எஜமா வருவாரு, அவர் வந்தா பேசக்கூடாது. ஆ, அடிக்க மாட்டார், கடிப்பாரு. சரி சரி, வரட்டும் வரட்டும், வராதா போயிட்டு வர்றாரு.
ஏய் வந்துட்டாரா?
ஏம்மா வந்துனே இருக்கிறாரு அவரு.
வந்துட்டே இருக்கிறாரா?
ஆ சரியம்மா.
பேசவே பேசாத, சரியா?
ஆ உன்னு இல்லை இல்லை இல்லை, உன்னுடைய வார்த்தை நான் அப்படியே கேட்பேன்.
உள்ள விடாத முதல்ல. சரி
நானும் நான் ஏன் பேசுகிறேன்?
சரிடா.
தலையெழுத்து எனக்கு பேசுறதுக்கா?
என்ன இது? அரண்மனையே அமைதியா இருக்கின்றது, யாருமே காணவில்லை. அடடே, எங்க இருக்கிறானே? அறிவு, அறிவே, டே அறிவே, அது கேட்கலையா? என்னாச்சு? மன்னர் வந்திருக்கிறா.
ஐயோ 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 ஐயோ,
என்னப்பா நல்லாதானே இருந்தா, என்னடா ஊமை ஆயிட்டியா?
எங்க தங்கம்மா தேவையா போட்டுக்கோங்க. இந்த உக்கு உங்கா
என்ன வார்த்தை இது?
இந்த உக்கு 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 ஐயா ஊம்பு
அப்படின்னா யாரு யாரா? நல்லா இருந்தாம்மா நான் போகும்போது, இப்ப ஊமை ஆயிட்டு இருக்கிறானப்பா.
ஐயா ஐயா ஊம்பு
யாரு மறுபடியும் வர அப்ப கூட அந்த ஊமை ஆயிட்டு கூட அந்த வார்த்தை எந்த வார்த்தை வருது பாரு. அறிவு கட்டவன, என்னடா ஆச்சு? நல்லா தானே இருந்த, என்னடா ஆச்சு சொல்றா? அதே அதே நினைப்புதான். ஐயோ பாவம், யாருக்கு என்ன குடும்பம் பண்ணாங்களோ, என்ன கதிக்கு ஆளாக போறியோ. யாருக்குன்னா பணத்தை வாங்கிக்கணும் இல்லைன்னு சொன்னியா? யாரு கூடயும் நான் கெடுத்தியா? ஏன்டா அந்த கதி உனக்கு? அட பாவி, யாருக்கு நான் நாம போட்டியா பணத்தை வாங்கிக்கணும்? வேற என்ன மறுபடியும் அதே அதே வார்த்தையா சொல்லு. நல்லா தானப்பா பேசுறான் அவன்.
சும்மா நீ போட்டு போட்டு வச்சுக்கிறேன்.
இப்ப இவ்வளவு நேரம் எதுக்கு ஊமை மாதிரி நடிச்ச?
ஏன்னா உண்மை சார்?
இப்ப எதுக்குடா இவ்வளவு நேரம் ஊமை ஊமையா நடிச்ச?
எங்க அம்மா நீ வந்தா பேச வேணாம்னு சொன்னாங்க.
யாரு?
எங்க அம்மா, உன் பொண்டாட்டி,
மகாராணி அம்மா, உன் பொண்டாட்டி.
உன் ஒய்ஃப் ஒய்ஃப் ஒய்ஃப்
நான் மாடு மேய்க்கிறேன் தானே, என்கிட்ட பேச வேணாம்னு சொல்லிட்டாங்க.
மனைவி மனைவி
அனைத்தும் ஒண்ணுதான்டா. யாருக்கிட்ட பேச வேணான்னாங்க?
உங்ககிட்ட
இப்ப யாருக்கிட்ட பேசிங்கிறா?
யாரா
இப்ப யாருக்கிட்ட பேசிங்கிறா? யாருக்கிட்ட பேசிங்கிறா? என்கிட்ட தானே பேசிங்கிறா. இவ்வளவு நேரம் பேசாத மாதிரி நடிக்கிற. வாய்க்கு வந்த மாதிரி வார்த்தை என்னென்ன வார்த்தை, என்ன வார்த்தை வர வராத வார்த்தைலாம் வந்து வராத வார்த்தைலாம் வந்து வாயில வருமா? பயம் பயம் விட்டு போச்சு, பயம் விட்டு போச்சு. அவர் ராஜா மன்னர் மன்னர் அரண்மனையில் இல்லைன்னா பயம் விட்டு போச்சு. எங்கன்னா மதிக்கிற, என்ன முறைக்கிற, என்னடா முறைக்கிற?
மதுரா? நாளை நான் கம்பெனி வர மாதிரி இல்லை.
கம்பெனிக்கு வரதே அவளை போ, நாடகத்துக்கு மட்டும் வா.
இரு இரு, என் கா இப்போ என் கல்வாய்க்கு மொத்தம் இப்போ சேர்த்து நான் தீந்துருவேன்.
நான் கம்பெனி வர மாதிரி
ஏன்
அப்படியா?
வரல வரல வரலன்னா விட்டுரு.
ஏன் என்ன என்ன காரணம்?
சும்மா அப்படி போட்டு வச்சுருந்தா யார்?
சும்மா என்
சும்மா அடிக்கிறாங்க உன்னை.
அப்புறம் நான் போட்டு போட்டு வச்சுட்டேன். அப்படியா நான் கம்பெனி வரல.
வராதுடா.
ஒன்பது லட்ச ரூபாய் கொடுத்து அட்வான்ஸ் கொடுத்துக்கிறாங்க.
என் பாக்கியனவோ சொல்லு, நான் காலையில் கட்டுப்படுத்த தயாராக நான்.
இப்ப சொல் சொல்றேன்.
அவ்வளோதானே அவ்வளோதானே?
ஆமாம். ஆ ஆ
இப்பயே சொல்கிறேன், கரெக்டாக வந்து ஒன்பது லட்ச ரூபாய் பாக்கி.
அதான் இப்ப சொல்லு.
ஆ ஆ ஆ ஆ ராஜா
என்ன இதில் வேற இன்னும் ஒரு லட்சம் வேறு கேட்டுங்கிற, பத்து ரூபாய் ரவுண்ட் பண்ணுன்னு ஒன்பது லட்ச ரூபாய் பாக்கி கட்டு கிளம்பு போ, கட்டு கிளம்பு போய் நேரு.
கணக்கு பார்த்தாச்சு, கட்டுறா.
ஒன்பது லட்சம் நான் வாங்கின கரெக்டா வாங்கினதுன்னு சொல்ல
ம் ஆ
ம்
யார் வச்சுட்டு கொடுத்தா?
ஆ கேட்ட பாரு, குடியார மாட்டான் குடியார மாட்டான்.
ஒன்பது லட்சம் வாங்கினப்பா கம்பெனியில் இல்லைன்னு சொல்ல யார் வச்சுட்டு கொடுத்தா?
குடிச்சிட்டு ஏன்னா விட்டு வர சொல்லிட்டு ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் நெமிலி பக்கத்துல உன் ஊர் நெடுமுடி தானே, நேராக வந்து உன் பாடிகள் தான் கொடுத்தோம்,
ஆ ஆ ஆ ஆ ஆமா. என் பொண்டாட்டிய
உன் பொண்டாட்டிகள் தான் கொடுத்தோம்.
ஆ அப்ப என்ன அடிக்கப்போங்க போதிப்பீங்க.
ம் ம் நான் என்னமோ உன் பாட்டி வச்சிருந்தா கூடவான்னு பார்த்தேன், அதுக்கு முன்னே கிளார்க் வச்சுனாரு.
ஆ வச்சுக்கிட்டு விடு.
சாட்சிகடா.
என்ன வந்தது?
சொல்றாரு கரெக்டா,
அதான்
ஏய், இப்ப என்ன சொல்ல வர?
பொண்டாட்டியா
வச்சிருந்தா கூடவான்னு பார்த்தேன்.
அவளை போய் அடிங்கடா போங்கடா. நானா கை நீட்டு வாங்கினேன் ஒன்பது லட்சம்.
நீ என்ன சொன்ன இப்போ?
என் பொண்டாட்டி கை நீட்டு வாங்கினா அவன் வீட்டில் படுத்துக்கிறான்.
ஆ
அவள் ஏய் பிடியாது அடிங்க போ.
நீ இந்த வார்த்தை சொல்லிட்டு இல்ல, உண்மையா நீ சொன்ன வார்த்தைய உண்மையா இருந்தா நாளைல இருந்து நாடகத்துக்கு உன் பொண்டாட்டி அனுப்புடா.
ஆ ஆ யாரா?
நாடகத்தை நாங்க ஆடிக்கிறோம்.
என் பொண்டாட்டியா?
ம்
எங்க மச்சாச்சி பொண்ணா, எதிர்கார் பொண்ணா, மேல் வீட்டுக்கார் பொண்ணா, அண்ணாண்டு தெருவுக்கு பொண்ணா,
சரி சரி.
அண்ணே
ஆ
எல்லாரும் இட்டாந்து விட்றான். ஆட்டம் ஆடுங்க.
நல்லா இருக்குண்ணே, இட்டுனா அண்ணே.
மானம் கட்டு பழகுது அவரு. நல்லா இருக்குன்றா பேர் வாத்தியார்.
இல்லப்பா, லேடிஸ் இங்க இருந்தா கம்பெனி நல்லா இருக்குன்னு சொல்றேன்.
டேய்
ஐயோ எப்பா எதிர வச்சுன்னா சமாளிக்க முடியல.
ம் அதானே.
என்ன அது மாதிரி லேடிஸ் சாரி வைக்கிறியா? சரி தான் லேடிஸ் சாரி கட்டுமே.
டேய் இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா.
ஏய் போற பேசாத.
கூட்டு நான் நாலுல இருந்து வராது இன்னும் அனுப்பிச்சிடுறியா சொன்ன மாதிரியா?
யார் சரியா இட்டும்போ இட்டும்போ இதா
இப்ப சொன்னியா? யாரையா? யாரா? அதே அதை இட்டும்போது எங்களுக்கு தெரியாது. இப்ப சொன்னியா அவங்களெல்லாம் கூட்டு அனுப்பிச்சிட்டு நீ நின்னுற வீட்டுல.
டீ வந்து போய் சாப்பிடு போ.
கிளம்பு, போ, போடா போடா போடா.
போனா
வசந்தரா,
போ கூப்பிட்டு என்னப்பா
நீ வசந்தரா, நான் உன்னைய கூப்பிட்டேன்.
எனக்கு கூப்பிடல? ஆ ஓ உன் நீ சொன்னப்பா உன் மட்டும் என்ன உன் மண்டாட்டியா?
என்னுடைய மனைவி கூப்பிட்டேன். மனைவி மனைவி ஊரா பொண்டாட்டியா? ஊரா பொண்டாட்டியா?
இப்போ என் மட்டும் என்ன நான் சொன்னேன்?
இங்க வாடா, இங்க வாயா, ஏ இங்க வாடா.
போ போ. இல்லை நான் இல்லை டீ வந்து சாப்பிட்டேன். ஆ என்ன?
வசந்தரா, என்ன இது? கட்டி கணவன் வந்திருக்கிறேன், கூப்பிடுறேன், காது கேட்கலையா? என்ன கோபம் அந்த பக்கம் திரும்பிக்கிறேன். வசந்தரா, வசந்தரா, என்னதான் நட என்ன கோவம்னு தெரியலையப்பா. என்ன என்ன கோவம்? நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, என்னை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே.
நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே.
நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே. நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே. நதியை பார்த்து நாணம் சொன்னது என்னை தொடாதே. நாளை பார்த்து இரவு சொன்னது என்னை தொடாதே.
நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே.
புதியதல்லவே தீண்டாமை என்பது புதுமை அல்லவே அதை நீ சொன்னது.
போ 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 போ.
அண்ணே என்ன பண்றீங்க?
வாஜாரா வழுக்கு பிடிக்கிற வாஜாரா வழுக்கு பிடிக்கிற
என்ன படிக்கிற? கடைசியில நீ அதுதான் உதவ போற.
எந்த வேலைக்கா? வழுக்கு பிடிக்கிற வேலைக்கா வாஜாரா?
ஆ, என்னத்துக்கு விலை பிடிக்கிறப்போ?
இல்ல வாஜாரா, பாயா போய் போய் குண்டு குத்து வாங்கிட்டு வந்த பொட்டை கோய் பொட்டை கோய் என் வீட்டுல முட்டை போடாத, இன்னொரு வீட்டுல கூண்டு போய் முட்டை போட்டு வந்து
ஆ, கோழி பொட்டை போய் வேணாம் நீங்க. ஆ ஆ, நீ வாங்கினது கோழி கூட சரியில்லைண்ணே.
என்ன பண்றது? என் தாலி
அது கூட உன் வீட்டில் அடங்க அடங்க மாட்டேங்குது. அதுவும் உன் வீட்டில் அடங்க மாட்டேங்குது.
என்ன பண்றது? ஒண்ணு கூட அடங்க மாட்டான். என் பொண்டாட்டி கிளாருக்கு வச்சுங்கிறான். என் கோய் வர யாரும் குண்டு முட்டை விட்டு வந்து எங்க போச்சு தானே உங்க அம்மாலாம் அதை தீபாவளி ஆத்த போடுறான் அந்த கோய போ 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 போ.
ஏய், போ போ போனா போயினே இருக்கும் அது.
ஆ பாபாண்ணா
வா வான்னு கூப்பிடுண்ண, பாபான்னா வீட்டுக்கு வரோம்.
பாபானா வீட்டுக்கு வருமா?
ம்
போ போனா போயிட்டு வருமா?
ம்
ஐயோ ஐயோ அந்த கோய
டேய், நீ புடிச்சுன்னு அந்த கோழி தடவுற இடம் இதுதானா அரண்மனையா? அதுவும் கோழி தடவுறதுக்கு விளக்கு எடுத்துட்டு வருவாங்க யாருன்னா, அதுவும் காமாட்சி அம்மன் விளக்கு. அடா டேய் டேய் போடா, என் வாயில எதனா வந்துட்டு போகுது, கிளம்புடா போடா.
வேற என்ன தான் வரும் அப்படியே.
வார்த்தைகள் கெட்ட வார்த்தைகள், கிளம்பு கிளம்பு கிளம்பு.
ஓ
புதியதல்லவே தீண்டாமை என்பது புதுமை அல்லவே சொன்ன வார்த்தையும் இலவசானது. திரு நீலகண்டரில் மனைவி சொன்னது, திரு நீலகண்டரில் மனைவி சொன்னது.
நிழலை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே,
என்னை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே. வசந்தரா, என்ன என் மீது இவ்வளவு கோபம்? ம் மன்னர் வந்தது கூட என்ன, ஒரு கணவன் வீட்டுக்கு வந்தா வந்த உடனே வாருங்கள் அழைக்கணும். அதை விடுத்து இந்த மாதிரி கோபமா இருந்தா எப்படி வீட்டுக்கு வர தோணும்? எப்பொழுது நீ என்னிடத்தில் முகம் கொடுத்து பேசுறீ? எனக்கு என்ன இங்க வேலை? நான் போய் என் வேலையை பார்க்க.
என்னங்க ஓடி வாங்க. என்னங்க இவ்வளவு நேரம் கோபமாக இருந்திருக்கு, என்ன தெரியுமா காரணம்?
என்ன காரணம்?
அயல் நாடு சென்றீர்கள், கப்ப பணம் வாங்கி வர இவ்வளவு நாள் ஆச்சு.
ம் ஆமா.
கட்டிய மனைவி எப்படி இருக்க, ஏதர்கள் சாப்பிட்டால படுத்தால உடல் நலம் எப்படி, ஒரு லிகிதம் போட்டிருந்த மனசுக்கு சந்தோஷமா இருந்திருக்கும்.
ம்
இவ்வளவு நாள் எந்த ஒரு லிகிதமும் கிடையாது.
அது சரி.
இவ்வளவு நாள் என்னை மறந்துட்டு தன்னந்தனி இருந்தீங்க, மனசுக்கு கஷ்டமா இருந்தது. அதனாலதான் கொஞ்ச நேரம் கோபமா இருந்தேன்.
நீ மன கஷ்டமா இருந்த மாதிரி எனக்கு தெரியலையே. மன கஷ்டத்தோட இருந்தா கட்டிய கணவன் வீட்டுக்கு வந்த உடனே வாருங்கள் ஒரு சொம்பளை தண்ணி முடத்து மொண்டு கொடுத்து அழகான சிரிச்ச முகத்தோட வரவேற்றா வந்து கணவன் வீட்டுக்கு வருவான். ஏண்டா வந்தங்கிற மாதிரி முகத்தை சுளுப்பி நின்னா எப்படி வருவான் வீட்டுக்கு?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க, சின்ன மனக்கோபம்தான்,
என்ன இப்ப கூட வார்த்தையில் தான் தெளிவு இருக்கிறதே தவிர உன் முகத்துல தெளிவு இல்லையே.
டேய், நீ தான் சொல்லிட்டு வந்துட்டியா?
என்ன காரணம்?
எதுவுமே இல்லைங்க. உங்களை பார்த்த உடனே மனசு சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷமா? உன் முகத்துல அந்த சந்தோஷம் இல்லையே.
ஆமாங்க,
அந்த அளந்த செந்தாமரை மலர் போல மலர்ந்திருக்க வேண்டிய உன்னுடைய முகம் இன்றைக்கு அப்படியே வாடி வதங்கி கொண்டு இருக்கிறது. என்ன காரணம்னு புரியலையேம்மா.
எந்த காரணமும் கிடையாது, சாப்பிடாம இருக்கிறதுனால அப்படி இருக்குங்க.
ம் சாப்பிடாம இருந்தியா?
இதுக்கு போக போகிறேன், கறி
ஆமா ஆமா,
ஏன் சாப்பிடா இருந்த?
சரதாங்களுக்கு போக போகிறேன், கறி எடுத்துன்னு வரேன்.
சரி, எப்படியோ விடுங்க.
சரி
நீ எப்படி இருந்தாலும் அதை பத்தி கவலையே கிடையாது. நம்முடைய மகள் பத்மாவதி எங்க?
போத நிறுத்துங்க.
இரு, டைம் ஆகட்டும், நாலு மணி ஆகணும்.
வந்து கொஞ்ச நேரம் ஆகல, கட்டிய மனைவி இன்னும் சாப்பிடலன்னு சொல்ற என்ன பத்தி கூட விசாரிக்காத.
ம்
நம்முடைய பத்மா பத்மாவதியா?
ஆமா,
எங்க நம்முடைய மகள் பத்மாவதி? உன்னுடைய மகள் பத்மாவதி நம்ம மானத்தையே வாங்குறா. தலை நிம உன்னுடைய மகள் பத்மாவதி.
என்னுடைய மகள். நம்ம மக கிடையாது.
ஏன் நம்ம மக? உன்னுடைய மகள் தலை நிமிர்ந்து நடக்கவே முடியவில்லை, அசிங்கப்படுத்துற, மானத்தை வாங்குறா.
நீ பெத்திருந்தா தானே அந்த மாதிரி சொல்லுவ. ம் யார் என்னுடைய மக?
ஆமா, காலையில எழுந்துக்கிறா, நல்லா சோப்பு போட்டு குளிக்கிறா, தலைக்கு ஒன்றரை லிட்டர் ஷாம்பு பிடிக்குது.
பத்மாவதியா? ம் அது சரி. ம் ம்
குளிச்சுட்டு மொட்டை மாடி மேல ஏறி நின்னு கீழே போற மொட்டை பையன் கட்ட பையன் மேல சொட்ட பையனுக்கெல்லாம் கை ஜாட கஞ்சாட காட்டுறா. நான் சந்தேகப்பட்டு மேல போய் பார்க்கல. அவ மேல நின்று கை காட்டுறதுக்கு என் நயல்ல இருந்துச்சு. அப்பவும் போய் கேட்டேன், பத்மாவதி நீ யார்? ஒரு நாட்டு மன்னனின் மகள், ஒரு நாட்டு இளவரசி, கண்ட ஆடவரோடு பேசிக்கொண்டு உல்லாசமாக இருந்தால் உன் தந்தைக்கு தான் அவமானம், இது மாதிரிலாம் செய்யாதுன்னு அவளை கையெடுத்து கும்பிட்டேன். அவ என்னை பார்த்து என்ன தெரியுமா சொன்னா?
என்ன கேட்ட?
அடி தாசி, அடி வேசி, அடி விபச்சாரி, என்னுடைய தாய் இறந்த பிறகு இரண்டாம் தாரமாக என் தந்தையை திருமணம் செய்து கொண்டு வந்தவள். எனக்கு தாய் என்ற அருகதை கூட உனக்கு கிடையாது. உன்னை நான் தாய் என்று உரைக்கவும் மாட்டேன். என் தந்தையை வசப்படுத்தி வைத்திருக்கிறாள். என்னுடைய தந்தையை மழுகின நீ தாசிடி வேசிடி விபச்சாரி தேவடியான்னு கேட்கிறா என்னை.
யார் என்னுடைய மக? பத்மாவதி.
நான்
இவன் தலை மேல சத்தியமா என்ன கேட்டான்.
நான் தான் பத்து நான் தான் பத்து வருஷமா வேலை செய்யறேன்.
அவன் சீக்கிரம் செத்து போயிடுவான்.
எப்பாவது ஒரு நாள் உன் மனைவி பார்த்து ஏ தேவடியா அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஏ தேவடியா நான் கேட்டுக்கிறேன்.
அவ கூட ஒரு வாட்டி தண்டை கேட்டான்.
நீங்களே சொல்லு தெரியுமா? தேவடியா ஏ ஜவுடியா
டேய்,
அவ கேட்டிருந்தா கூட ஒரு முறை தான் கேட்டிருப்பான். நீ ஆயிரம் முறை எத்தனை பேர் எதிரில் என்னுடைய மனைவி பார்த்து சொல்லலாமா?
இரு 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 இரு. இப்போ நான் சொன்னேன் அந்த வார்த்தை உன் பொண்டாட்டி தானே சொல்லிட்டு இப்போ தேவடியானப்பா.
இப்ப என்ன வார்த்தை சொன்ன? யாரா?
உன் பொண்டாட்டி தான் சொல்லிட்டு தேவடியான்னு சொல்கிறாங்க.
என் முன்னாடியா?
என்ன
உன் பொண்டாட்டி தான் சொல்லிச்சு. உன் பொண்டாட்டி தான் ஆடு மாடு மேய்க்கிற பொண்டாட்டி. மகாராணி என்ற எண்ணமே கிடையாது, மகாராஜா என்ற எண்ணம் கிடையாது. உன் பொண்டாட்டி வீட்டுல போய் எங்கேயோ ஆடு மாடு மேய்க்கிற பேசுற மாதிரி பேசுற, என்ன அர்த்தம் அது? அரண்மனை மகாராணி மகாராஜா என்ற எண்ணமே கிடையாது உனக்கு. போடா.
ஆன்சர் பாரியா?
ஆமா, அதே வேலைதான். மறு வேலை பாரு. போடா போடா.
இப்படிலாம் என்ன அசிங்கப்படுத்துற. நான் இருக்கிறத விட இதே இடத்துல நான் என்ன பண்ணி செத்துறேன்.
சாவரம் எவனா சொல்லுவாள பாரு. செத்து போறேன்னு சொல்ல முடிவு எடுக்கிற பெண்ணு யாருமே யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. சாவரன் டக்குன்னு போயிடுவாங்க. ஆனா நான் சாவரன் சாவரன்னு பார்த்தா அவங்க எல்லாரும் சாவச்சிட்டு அவங்க தான் இருப்பாங்க.
நான் செத்து போறேன்டா, நான் செத்து போறேன், நான் செத்துறேன்.
அடா அடா அடிய பத்தினி படவட்டா, அடிய பத்தினி படவட்டா, உன்னை போட்டு நாய்க்கல தடவட்டா.
இதான் வேலை.
நான் போட்டுறேன்.
தடுடா, தடு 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 தடுவா மகாராணியா, மகாராணியா தடுவா, மகாராணியா தடுவா.
தூங்க மாடு
அடி வாங்கி சாவாதடா போடா. அறிவு கட்டவன. அடி பாவி. என்னுடைய மகன் பத்மாவதி அப்படி என்னடி உனக்கு துரோகம் செஞ்சான்?
நம்ம ஆன போய் ஏன்டா அது இரும்பு கம்பிடா, அதுல என்ன கை வைக்கிற?
இந்த கம்யூனிட்டி எந்த எந்த ஊர்ல கரண்ட்ல இதே மாதிரி மாட்டின்னு சாவானோ? நாடகக்காரர் மட்டும் இல்ல, பதினாலு பேர் இந்த ஊருக்காரெல்லாம் எடுத்து போயிட்டு எங்க ஸ்டேஷன் நிக்க வைக்க போறியோ தெரியலடா.
பா பையன் ஜிவுனி சீரா பாய்.
நீ அங்க மாட்டிக்கின்னு செத்துனா எங்க பதினாலு பேர் இல்லாத ஊருக்காரர் வந்து அங்க வர நிக்கணும்.
ஓப்ரா
சாவரம் எங்கன்னா போய் சாவுடாங்க போடா.
இரும்பு கம்பி எங்கன்னா ஜாயிண்ட் அடிச்சது லைன் வர போகுதுடா.
தயவுசெய்து லைட் அங்கே கட்டுவோம்.
எங்க
எங்கே கட்டும் எங்கே வந்து
போடா.
எங்கனா கட்ட வெளிச்சம் தெரியுமா? நான் மான போய் மரியாதை போய் வாயத்தை விட நான் எங்கேயாச்சும் ஏதாச்சும் குடிச்சிட்டு செத்துறேன்டா.
அடி பாவி. சின்னஞ்சிறு குழந்தையை விட்டு விட்டு என்னுடைய மனைவி அமராவதி முதலிலே இறந்து விட்டார். அவளை வளர்க்க வேண்டுமே குழந்தை என்பதற்காக இரண்டாம் தாரம் உன்னை எந்த நேரத்தில் திருமணம் செய்தனோ அன்றையிலிருந்து இன்று வரை அவளை செய்யக்கூடாத சித்திரவதெல்லாம் செய்துகிட்டு இருக்கேன். அநியாயமாக பத்மாவதி மீது வீண் பழி சுமத்திரியே, இது முறையா? இது நியாயமா?
நானா நான்டாடா சித்திரவதை செய்யறேன்.
அதானே
அவளை ஒரு வேலை வாங்கியிருப்பனா, சீனு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பனா, வேலை வேலைக்கு நல்லா நெய்யில போ செஞ்ச பலகாரமா நல்லா நெய்யிலையா செஞ்ச பலகாரத்தை போட்டு வைக்கிறேன், நல்லா சாப்பிட்றா.
அவனைய சாட்சி கூப்பிடுறா, அது கூட உருப்பட மாட்டான் அவன்.
என் வார்த்தையில நம்பிக்கையினால நாட்டு மக்களை கேட்டு பாருங்க.
நாட்டு மக்களை
தூசு படாது துரும்பு படாது என் பொண்ணா நினைச்சு நான் வளர்த்தேன்.
எங்க அம்மா நெய்யிலே சுட்டு சுட்டு போடுவாங்க.
ஆமா,
என் பொண்டாட்டிக்கிறா பாரு.
இதடா டிகிரியா டிகிரியா டோய்
அவன் நெய்யில சுட்டு போட்டாங்கன்னா நீ போனாடா போனாடி என் வாய்
என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி எண்ணெய் அருமையான எண்ணெய் எனக்கு சுட்டு போடுவான்.
என்ன என்ன
கிருஷ்ணால சுட்டு போடுவான்.
அதுல இடம் சுட்டு போடுவாங்க மூதேவி.
தலையெழுத்துற அவன்கிட்ட இதில் நானா கேட்க
என்ன தாசி வேசி உபச்சாரம் கேட்டா அவளமா நாட்டுல நல்ல பெண்ணை வாழ முடியும், அவளாமா பேர் எடுத்து கொடுப்பா. நம்ம குலத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பு அவ.
அனுதினமும் என் மகளை சித்திரவதை பண்றது இல்லாம நீ இந்த மாதிரி கோல் மூட்டி வர வைக்கிற எதற்கு? ஆரம்பத்திலிருந்தே என்னுடைய மகளை எனக்கு பிடிக்கல. நான் எதுக்கு உங்க கூட அழுதுட்டு இருக்கணும்? நான் என்ன சொல்ல வரேன்னா, அவ ஒரே அடியா நிம்மதியா போய் சேர்ந்துட்டோம். எங்கேயாவது ஏரியோ குளமோ குட்டையோ ஏன் பாயிழந்த கிணறா இருந்தா கூட தள்ளி சாகடி போடு.
ஐயோ போங்க. டேய் என்ன என்னடா
நீ தானே ஏ அப்படின்னா.
ஒரு பாசமா ஆசையை கிட்ட வந்தாங்கன்னா என்ன மாதிரி கேட்கணும்.
ஆ
டேய் இவ்வளவு நேரம் எதற்காக போராடணுமோ அது நடக்க போகுது.
ஓ ஆ அதானே.
என்ன தெரியுமா?
ஆ
எதையாச்சும் பாழ்ந்த கிணற குளம குட்டி இருந்தா அவளை பிடிச்சு தள்ளி சாகடிச்சுன்னு சொல்லிட்டாரு.
சரியம்மா.
இந்த வார்த்தைக்காக தான் ஏங்கி கொண்டிருந்தேன்.
ஆ ஆ
அந்த பத்மாவதி எங்க இருக்கிறன்னு பாக்கணும். எங்கனோ தள்ளி அவளை சாவடிக்கணும். வாட போகலாம்.
கூடுமா அங்கே கூடுவான் கூடுமா கூடுமா.
ஏ பத்மாவதி.
ஏய்.